இப்போ RSS பத்தி அவர் பேசுறதுல வியப்பொன்னும் இல்லை. ஆனா RSS பத்தி பேசிட்டு சுதந்திர தின கொடியேற்றி பேசுறதா வேடிக்கை இருக்கு. ஏன்னா சுதந்திரத்தையே அவங்க ஏற்கல, சுதந்திரத்துக்காக போராடலை. அவங்க வெள்ளையனை ஏற்று வெளியேற்றணுங்கிறது அவங்க நோக்கம் இல்லை. சுதந்திர கொடியவே அவங்க பிடிக்க தயாரா இல்லை. பிடிக்கும் போதும் ஈடுபாட்டோட பிடிக்க கூடாதுங்கிறது அவங்களுடைய கொள்கை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதனால அதை பேசி என்ன பயன் இருக்குது? அது ஒன்றும் நாங்கள் எப்படி பார்ப்போம்னா, இந்த நாட்டின் தந்தை, விடுதலை போராட்டத்திற்கு அரும்பாடாற்றிய பெருமகனார், தேச தந்தைங்கிறோம், தேச பிதாலாம் அப்படிலாம் ஒன்றும் குறிப்பில்லைங்கிறாங்க சிலர். எப்படி பார்த்தாலும் ஒரு மிகப்பெரிய தலைமை, இந்த நாட்டின் அடையாளமாக இருக்கிறது. இந்திய நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய நாட்டை விட்டு வெளியில எந்த நாட்டுக்கு போனாலும் இந்தியாவின் அடையாளம்னா காந்தியும் அண்ணல் அம்பேத்கரும் தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காந்தியடிகளை வந்து சுட்டு கொன்ன RSS அந்த இயக்கத்தை தடை செஞ்சு வச்சு ஓராண்டு கூட அந்த தடையை நீட்டிக்கல. வல்லபாய் பட்டேல் அந்த தடையை நீக்கிட்டார். மறுமுறை பலமுறை தடையை விதிச்சு விதிச்சு நீக்கிறாங்க. காந்தியை கொன்ன RSS இயக்கத்தை தடையை நீக்கின பெருமக்கள் ராஜீவ் காந்தியை கொன்னுட்டாங்கன்னு எங்கள் இயக்கத்தை 35 ஆண்டுகளா தடை விதிச்சு வச்சு எந்த நகர்வையும் தமிழின மக்களை இந்த நாட்டில் தடைனால இது இல்லை, எந்த நாட்டிலும் நாங்கள் சுதந்திரமா இயங்க முடியல. இடுப்புல இருக்கிற குழந்தையில, கையில இருக்கிற குழந்தை இல்ல, கருவுல இருக்கிற குழந்தையும் பயங்கரவாதியா பாக்குறான். அது ஒரு தேசியத்தின் மீது சுமத்தப்பட்ட ஒரு பெருத்த அவமானமாக இந்த தடையை தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் பார்க்கிறோம். அதை உடைக்கத்தான் இந்த அரும்பாடாட்டிக்கிட்டு இருக்கோம். அது வந்து அவசியமற்றது. எங்களுக்கான அரசியல் விடுதலைக்கான நகர்வை செய்வதற்கு அது பெரிய இடையூறா இருக்குது. அது தகர்க்கணும். நாங்கள் அப்படிதான் பார்ப்போம். ஒப்பிட்டு பார்க்கும்போது காந்தி மரணம், இந்திரா காந்தி மரணத்தை பேச தயாராக இல்லாத இந்த நாடு, இந்த கட்சி, இந்த அதிகாரங்கள் ஐயா ராஜீவ்காந்தி மரணத்தை மட்டுமே பிடிச்சு தொங்குதுன்னா அதுல அரசியல் இல்லை. அதுல பேசினா பஞ்சாப் கொன்றுவான், ஒரு ஓட்டு விழாது. அது புரியுதுன்னு நினைக்கிறேன். RSS கோட்சேயுடைய விழாவை கொண்டாடுது, அதிகாரமே கொண்டாடுது, உங்களுக்கு தெரியுது. RSS உறுப்பினர்கள்லாம் காந்தி படத்தை செருப்பால் அடிக்கிற காட்சியெல்லாம் இருக்கு. வேணா உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன் வேணா. அப்படி ஆனா நாங்க இன்னைக்கு வரைக்கும் எங்க தலைவரோட படத்தை ஒட்ட முடியாது, பேச முடியாது. வலையொலியில வச்சா தடை விதிப்பாங்க, முகப்புல வச்சா பகிரி போன்றதுகளெல்லாம் அது தடை பண்ணி விட்டுருவாங்க. அந்த இறுக்கத்தை தகர்க்கத்தான் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.